மெய்யன்பர்களே, மாதா பிதா குரு தெய்வமுடன் உங்களை வணங்கி வினை தீர்க்கும் வேளாண் வெண்பாக்கள் நூற்றி ஒன்று என்ற பாடலிலே அறுபத்தி ஆறாவது வெண்பா பாட உள்ளேன். திறந்தழைத்த தேவ அடியார்கள் வாழ்ந்த, திறந்தழைத்த தேவ அடியார்கள் வாழ்ந்த, நெறி பிறழாத இம்மண்ணில், நெறி பிறழாத இம்மண்ணில் குறுகிய தோற்ற, குறுகிய தோற்ற கொடும் கிருமி ஆட்டம் போடுவதோ, கொடும் கிருமி ஆட்டமும் போடுவதோ, ஆற்றலுடை ஐயா உரை, ஆற்றலுடை ஐயா உரை. முருகா முருகா தமிழ் முதல்வா, அடியேன் முன்வா, அடியவர்க்கு அனுதினமும் உன் ஆதரவும் அன்பும் தா. ஆ.